தாம்பரம் மாநகராட்சியில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என பொதுமக்களிடையே விழிப்புணர்வு உறுதிமொழி மாநகராட்சி அழகு மீனா ஐஏஎஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியில் பொதுமக்களிடையே நூறு சதவீதம் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தாம்பரம் சிட்லப்பாக்கம் பகுதியில் தேர்தல் விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஆணையாளர் திருமதி ஆர் அழகு மீனா ஈயாப்பா அவர்கள் தலைமையில் மாநகராட்சி அலுவலர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர் மற்றும் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர். இதில் சிலம்பாட்டம், பறை இசை, நாடகம் ஆகியவற்றின் மூலமாக நூறு சதவீதம் வாக்கு செலுத்த வேண்டி விழிப்புணர்வு செய்யப்பட்டது.
கிட்டலாம் நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். மகளிர் குழு சும்மா பேங்க் போறோம், லோன் வாங்குறோம், வேற காசு கட்டுறோம், அது மட்டும் கிடையாது. நம்மளுக்கு பொறுப்பு இருக்கு. நம்ம கண்டிப்பா இந்த தேர்தலை எல்லாம் நூறு சதவீத வாக்களிக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிய நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு செய்யணும். சரிங்களாமா?
நூறு சதவீதம் வாக்களிப்போம்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம்
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நூறு சதவீதம் வாக்களிப்போம்னு எல்லாருக்கும் சொல்லிடுங்க. சரி. நானும் போயிட்டு பக்கத்துல சொல்றேன் ஐயா. நூறு சதவீதம் வாக்களிப்போம்.
அப்படியாம்மா? அப்படியாம்மா? என்ன போல உள்ளவங்களுக்கு போய் சொல்லுமா கொஞ்சம்.
அதுதான் பாட்டி, உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க உங்களால முடியலன்னா கூட உங்க இருக்கிற வீட்டுல யாராவது.